அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 12 ராசிகள்லேயே ஏழாவதாக இருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா நேர்மையையும் நீதியையும் தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவங்க. அதே மாதிரி வாழ்க்கையை ரொம்ப அனுபவித்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த துலா ராசி ஒரு காற்று ராசி என்பதனால எல்லார்கிட்டையுமே காற்று போல் கலந்து இனிமையாக பழகக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய தோற்றமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான கவர்ச்சியான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். எதிர்பாலினத்தவர்கள் இயல்பாகவே இவங்க கிட்ட கொஞ்சம் கூடுதலாக பேசுவாங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இன்ப துன்பங்கள் ரெண்டையுமே ஆத்மாத்மா பங்கெடுத்து அதை தனக்கு வந்தாலும் சரி மற்றவங்களுக்கு யாருக்காவது வந்தாலும் சரி அவங்களுடைய இன்ப துன்பங்களை ஆத்மாத்மா பங்கெடுக்கக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கு ஏதோ போனோம், சாப்பிட்டோம், மொய் எழுதணும் அப்படின்னு இல்லாமல் அந்த கல்யாணத்தில் தன்னுடைய பங்கு என்ன அப்படின்னு நினைத்து வாழக்கூடியவங்க இந்த துலாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த துலாராசி அன்பர்கள் இருப்பாங்க. சிறப்பான பேச்சு திறன் இவங்க கிட்ட இருக்கும். சமரசம் செய்வதில் இந்த துலாராசிக்காரங்களை அடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. தீராத பிரச்சனையை கூட ஒரு நொடியில் பேசி தீர்க்கக்கூடியவங்களாக இந்த துலாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இரு தரப்பினருமே அழைத்து பேசி சமாதானம் செய்யறதுல இந்த துலாராசிக்காரங்க ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். எப்போதுமே எந்த வயதிலுமே மற்றவங்களை விட இளமையாகவும் உற்சாகமாகவும் ரொம்ப அமைதியாகவும் இனிமையாகவும் பேசக்கூடியவங்க இந்த துலாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அது மாதிரி இவங்க முன்னாடி யாராவது குரலை உயர்த்தி பேசினாங்க அப்படின்னா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி துலாராசிக்காரங்க ஏதாவது ஒரு குழு நடத்தினாங்க அப்படின்னா இவங்க தான் அதில் தலைவராக இருப்பாங்க. ஏன்னா இவங்கள தான் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அந்த திறமை இவங்களுக்கு இருக்கும். ஏழை பணக்காரன் அப்படின்னு பாகுபாடு பார்க்காம எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்களாக இந்த துலாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், நிதி நிலைமையில் ஏதாவது ஒரு மாற்றம் வருமா? வருகின்ற நாட்களில் ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள்.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக எளிமையான முறையில் சின்ன சின்ன மாற்றங்களை சொல்லுவார். அதை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். மேலே டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. பணப்பிரச்சனை நீங்கக்கூடிய ஒரு வாரம் வருகின்ற வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் அதிபதி செவ்வாயோட பார்வை சஞ்சரிப்பதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த டைமு வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் இனி பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனை ஒவ்வொன்றாக சரியாகக்கூடிய காலகட்டம். உங்களுடைய காரியத்தில் இருந்த அந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கேற்ற புகழ், கௌரவம், அந்தஸ்து இது எல்லாம் கட்டாயம் இந்த வாரத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி, வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய பாக்கியெல்லாம் ஓரளவுக்கு வசூலாகும். நீங்கள் ஆசை ஆசையாக விண்ணப்பித்த அந்த வீடு, வண்டி இதெல்லாம் வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வண்டி வாங்குவதற்கான யோகமும் வீடு வாங்குவதற்கான யோகமும் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு உதவி இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இந்த வாரத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக செயல்படுவீங்க. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய தொழில் வேலை செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமைதியாக செயல்படுவீங்க. அதே மாதிரி திருமணம் போன்ற சுப காரியம் நடைபெறுவதற்கான ஒரு சூழல்லாம் இருக்குது. இதுநாள் வரைக்கும் அந்த திருமணத்திற்காக வரன் தேடினீங்க அப்படின்னா கொஞ்சம் இழுபறியான நிலை, அதுக்கப்புறம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். கரெக்டான வரன் அமையாமல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதற்காக உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த வாரத்தில் இந்த துளாராசி அன்பர்கள் உங்களுடைய உடன் பிறந்தவங்கக்கிட்ட சின்ன சின்ன பிணக்குகள், பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த டைமும் வரும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி தந்தை மகன்கிட்ட கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகும். பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் பொறுமையாக பேசுறது ரொம்பவும் நல்லது. அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பணி நிமித்தமாக எங்கேயாவது அடிக்கடி வெளியூர் செல்வதற்கான ஒரு யோகம் இருக்குது. அந்த வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகிறாங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லா விஷயத்துலையுமே முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. இந்த டைம் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சிவனுக்கு விபூதி அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. சிவபெருமான் ஆலயம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா நீங்கள் விபூதி வாங்கிட்டு போய் சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த துளாராசி அன்பர்கள் செஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வரும். இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் அவசியம். எது இல்லையாவது பெரிதாக முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து உங்களுடைய முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால கேட்ட இடத்துல பணம் வரும். இருந்தாலும் செலவுகளில் கொஞ்சம் சிக்கனம் காட்டுங்க. இந்த டைமு ஆடம்பரமாக செலவு செய்ய வேண்டாம். அதே மாதிரி பெரிதாக எதையும் முதலீடு செய்ய வேண்டாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ராகுவால் திட்டமிட்டது அனைத்தையுமே இந்த டைமு நடத்தி சாதிப்பீங்க. உடல் நலத்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வியாபாரத்தில் ஏற்பட்ட அந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. அதே மாதிரி அலுவலக பணியாளர்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டாலும் அவங்களுடைய தேவையை நீங்கள் இந்த டைமு பூர்த்தி செய்வீங்க.
அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. போட்டிகளெல்லாம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு குரு வக்கரகம் அடைந்திருப்பதனால அனைத்துலேயுமே கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. புதன், சுக்கிரன், ராகு இவங்க எல்லாம் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய திறமை வெளிப்படும், ஆற்றல் அதிகரிக்கும், எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. ஆனாலும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் அருகில் உள்ள சிவன் ஆலயங்களுக்கு சென்று திருநீர் அபிஷேகம் செய்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.